திமுக வேட்பாளர் பிரகாஷுக்கு ஆதரவாக குண்டடத்தில் நடிகர் வாகை சந்திரசேகர் பிரச்சாரம். tiruppur மாவட்டம் தாராபுரத்தை அடுத்துள்ள குண்டடம் பேருந்து நிறுத்தம் முன்பு ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் பிரகாஷுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்கு கேட்டு திமுக நட்சத்திர பேச்சாளரும் தமிழ்நாடு இயல் இசை நாடகமன்ற தலைவருமான நடிகர் வாகை சந்திரசேகர் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அவர் பேசுகையில்,
உங்களுக்காகவே உழைக்க காத்துக் கொண்டிருக்கின்றார் தளபதி ஸ்டாலின் அவர்கள். தளபதி ஸ்டாலின் அவர்கள் இன்னும் பல்லாண்டு காலம் வாழ்ந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு எண்ணற்ற நன்மைகளை செய்ய காத்துக் கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட ஸ்டாலின் அவர்களுக்கு நீங்கள் வெற்றி பரிசாக பிரகாஷ் அவர்களை நீங்கள் வெற்றி பெற வைக்க வேண்டும். பிரகாஷ் வெற்றி பெற்று எம்பியா டெல்லிக்கு போய் இறங்கினார்னா மோடி வீட்டுக்கு போக வேண்டியதுதான். ஆகவே அருமை தோழர்களே, அன்பு தாய்மார்களே, உங்களை எல்லாம் சந்திப்பதிலே எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. உங்களை சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைத்ததற்காக நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமைப்படுகின்றேன். நீங்கள் தொடர்ந்து இந்த திரைப்படங்களை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இப்போதும் நான் நடித்துக் கொண்டிருக்கின்றேன். அதே போல நான் சினிமா நடிகனாக உங்களுக்கு பரிச்சயமானவன், திமுக தொண்டனாக உங்களுக்கு அறிமுகமானவன். அதையெல்லாம் விட இந்த தமிழ்நாட்டு மண்ணை சேர்ந்தவன் நான் ஒரு தமிழன் என்கின்ற முறையிலே மோடியினுடைய ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும், நம்முடைய தாய்மொழியான தமிழை காப்பாற்ற வேண்டும், அதற்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் அவர்களுடைய கரங்களை வலுப்படுத்த வேண்டும். அப்படி வலுப்படுத்த வேண்டும் என்றால் மோடியினுடைய ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும். அதற்கு நீங்கள் கே பிரகாஷ் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களியுங்கள், அவரை வெற்றி பெறச் செய்யுங்கள். உங்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது அவர் வெற்றி பெற்றுவிட்டார் என்பது உறுதியாக தெரிகிறது. பிரகாஷ் ஜெயிச்சிட்டார், ஆனா எத்தனை லட்சம் ஓட்டுல ஜெயிக்கணுன்றதுதான் இனி நம்ம பார்க்க வேண்டியது. ஆகவே அப்படிப்பட்ட உங்களுடைய எழுச்சியான இந்த வரவேற்பு, இந்த மகிழ்ச்சியான உங்களுடைய வாழ்த்துக்களை பிரகாஷ் அவர்களை டெல்லிக்கு அனுப்பி வைப்பது உறுதி என்பது தெளிவாக தெரிகிறது. ஆகவே அன்பு தோழர்களே, அருமை தாய்மார்களே, நம்முடைய இந்தியா கூட்டணியினுடைய திராவிட முன்னேற்ற வாக்களியுங்கள், மறவாதீர்கள். உங்கள் சின்னம் உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன். நன்றி, வணக்கம்.